வணக்கம் நண்பர்களே, நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சூரத் வந்திருக்கோம். சூரத்தில் என்னென்ன பிளேஸ் இருக்குது, டெக்ஸ்டைல் போய் பார்க்க போகிறோம். வேறு என்னென்ன பிளேஸ் இருக்குது அதையும் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு அதை காமிக்க போகிறேன். வாங்க போகலாமா? வாங்க. சூரத் ரயில்வே ஸ்டேஷன். இன்றைக்கி சூரத் வந்திருக்கோம். சூரத்தில் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு அங்கேயோ காலை சாப்பாடு, அது அவங்க ஒன்றும் பாவ் வடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குது பாவ் வடான்னு பார்ப்போமா? பார்ப்போம் வாங்க. இந்த பண்ணுக்குள்ளே வந்து ஒரு வடையை வைக்கிறாங்க. வடையை வச்சு இது என்னமோ ஒரு கூட்டு மாதிரி கொடுக்குறாங்க. அரே அரே பாய், கியா நாம்? வடை பாவ். வடை பாவ். நான் பாவுன்னு வடை பாவ். இது வடை பாவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சூரத்தில் நிறைய என்னமோ கூட்டில் வச்சுருக்காங்க. அதில் என்னமோ கூட்டு வச்சுருக்காங்க, வெண்ணெய் வச்சுருக்காங்க, பட்டர் வச்சுருக்காங்க இல்லையா? அந்த பட்டருக்குள்ளே வந்து இந்த வடை இருக்குல்ல, இந்த வடையை உள்ளே வச்சுட்டு கொடுக்குறாங்க. நம்ம தொட்டு இந்த பாவில் வச்சு இது பேர் பாவு வடை. கொஞ்சம் ஃபேமஸாக சூரத்தில். இல்லை சாப்பிட்டு நல்லா தான் இருக்குது, சாப்பிட்டா நல்லா தான் இருக்குது. இங்கே சின்ன சின்ன டீ கடையிலெல்லாம் வந்து எல்லாமே இந்த ஃபோன்பே, ஜிபே, 10 ரூபா 5 ரூபா எல்லாமே ஃபோன்பே தான் பண்ணுறாங்க இங்கே குஜராத்தில் எல்லா கடையிலையுமே. சூரத்தை வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்த மாதிரி சூரத்து. எல்லாம் பியூர் ஹிட் தாலி. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆட்டோவில் கிளம்பிட்டு அங்கே இந்த டெக்ஸ்டைல் பஜார் எப்படி இருக்கும், டெக்ஸ்டைல்லாம் எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க போகிறேன். வாங்க பார்த்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். போகலாமா? வாங்க ஆட்டோவில் கிளம்புவோம். டெக்ஸ்டைலுக்கு வந்து கபடா பஜார் எல்லாம் வந்து டிரான்ஸ்லேஷன் பார்த்தா வண்டி ஓடுது. நல்லா ஹிந்தி படிச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. போயிட்டு வரலாம், ஹிந்தி இல்லாமலாம் போகலாம். பட் ஹிந்தி படித்தா ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ போய்கிட்டு இருக்கோம். அந்த டெக்ஸ்டைல் பஜார் தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த மாருதி டெக்ஸ்டைல் ஹப் இருக்கு இல்லையா சூரத்தில், அந்த கடைக்கு வந்திருக்கோம். உள்ள வாங்க, டிஃப்ரெண்ட் லெஹங்கா, சாரீஸு, குர்தீஸு எல்லாமே இருக்குது. அதெல்லாம் ஒருத்தர் சொல்ல போகிறாரு என்னென்ன டைப் ஆஃப் சாரீஸ் இருக்குது, என்னென்ன குர்தீஸ் இருக்குது, எவ்வளோ ரேட்டு என்ன எல்லாமே சொல்ல போகிறாரு. அதனால் வாங்க வாங்க. பிரிண்டிங் சாரீஸ் பார்க்க வந்துட்டோம். இந்த செக்ஷன் வந்து பிரிண்டிங் சாரீஸ் செக்ஷன். இங்கே ஃபுல்லாக லெஹங்கா டிசைன். இது ஃபுல்லாக லெஹங்கா பயங்கர ஹெவியாக இருக்குது. ஸோ மினிமம் 600 ரூவாயிலேருந்து 12,000 வரைக்கும் இங்கேயே வந்து அந்த 12,000, அந்த 12,000 தூக்க முடியல. அவர் தூக்கி அடி போகிறாரு, அவ்வளோ ஹெவியாக இருக்குது. ஹெவி, பயங்கர வெயிட்டாக இருக்குது. ஃபுல்லாக லெஹங்கா செக்ஷன் தான், எல்லாமே லெஹங்கா தான். ஓகே, அமித் தான் எல்லாமே சொன்னார். உண்மைக்கு சூப்பராக சொன்னார். Is explaining very much. எல்லாமே ரேட்டு நிறையா ரேட்டு சொல்லலை, ஏன்னா ரேட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறனால ரேட்டு சொல்ல வேண்டாம் சார், டிசைன்ஸ் மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. நல்ல டிசைன் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னாக்கா Maruti textile hub place
Surat, Gujarat, Udhna Nahar, behind Rokadia Hanuman Mandir.
Udhna Oh behind Rokadia Hanuman Mandir சூரத்தில் இருக்குது. நீங்கள் அந்த நம்ம பின்னால் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துறேன், அதில் கீழெல்லாம் ஃபோன் நம்பர் கொடுத்துறேன். நீங்கள் ஹோல்சேலில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து மாருதி ஹப்பை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இங்கேருந்து இந்தியா ஃபுல்லாக அனுப்புகிறாங்க, வெளிநாடுக்குமே அனுப்புகிறாங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படுச்சுனாக்கா நீங்கள் மாருதி டெக்ஸ்டைல் ஹப்பை நீங்கள் அணுகவும். நம்பர் கீழே இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ நன்றி அமித். அமித் சூப்பராக பண்ணாங்க. நன்றி நன்றி sir. Thank you, thank you, thank you, thank you. Is Rajubhai is owner of this owner.
Manager.
Okay, so manager of the Maruti textile. So contact பண்ணால் ராஜுபாய் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே வாங்க, எல்லா இடத்துலையுமே நல்லா இருக்குது. ரேட்லாம் ரொம்ப கம்மியாக தருவாங்க. Thank you bye, தன்யவாத், தன்யவாத். இது மில்லினியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட் 2 பாருங்களேன். இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். எல்லாமே பிராண்டட், ஒவ்வொருக்கும் தனித்தனி பிராண்டு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக design sarees, different type of sarees எல்லாமே பிராண்டு க்ரியேட் பண்ணி இந்த இங்கே கடையை வச்சு எல்லா பிராண்டுமே இங்கே வந்து கிடைக்கும். மில்லினியம் 1, 2 இருக்குது. நம்ம இங்கே வந்தது ரெண்டாவது மில்லினியம் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு. இங்கே பார்த்தாலும் சேலை தான், ஃபுல்லாக ஹோல்சேல் தான், ஃபுல்லாக அண்டமாவும் தூக்கி போகிற மாதிரி தூக்கி போடுறாங்க. அவ்வளவு எங்கே பார்த்தாலும் சாரீஸ் ஃபுல்லாக வந்து அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. வெளியூர்களுக்கு பாருங்க, கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக கட்டிக்கிட்டே இருக்காங்க எல்லா சாரீஸும். இது மில்லினியம் மார்க்கெட் அப்படின்னு வந்திருக்காங்க. மில்லினியம் மார்க்கெட்டில் வந்து எல்லாமே ஹோல்சேல் தான். ஏகப்பட்ட கடை இருக்குது. இங்கே வாங்களேன், எல்லாமே ஏகப்பட்ட கடை இருக்குது. எல்லாமே ஹோல்சேல் கடை தான்.
Bulky fancy sarees and fabrics manufacturing exclusive fancy showroom. இவங்க கம்பெனியில் இவங்களே வந்து தயாரிக்கிறாங்க. எல்லாம் பண்டல் பண்டலாக இருக்குது பாருங்க. எல்லாமே பண்டல் தான். பூரா வெளியூருக்கு அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. இந்த மில்லினியம் மார்க்கெட் இருக்கு இல்லையா, மில்லினியம் மார்க்கெட் எல்லாமே ஹோல்சேல் கடை தான். ஹோல்சேல் கடை பூரா பண்டலாக போட்டு வெளியூருக்கு அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு பிராண்டுமே இங்கே இருக்குது. அதாவது இங்கே வாங்களேன், என்ன பிராண்டுனா கான் கஜல், அந்த பிராண்ட் கான் கஜல் பிராண்டு, அந்த மாதிரி ஒவ்வொரு பிராண்டுமே. சுபத் நிதி சாரீஸ் அவங்களே பிராண்டு போட்டிருக்காங்க. அது மாதிரி நிறைய ஒவ்வொரு பிராண்டுமே அவங்க போட்டிருக்காங்க. இவங்க சட்டை நினைக்கிறேன். இவங்க ஃபுல்லாகவே இவங்க பாருங்க, மீனா ஃபேஷன், எல்லாமே ஃபேஷன் கடை இருக்காங்க. உள்ள ஃபுல்லாக ஃபேஷன் சாரீஸ் தான். ஃபுல்லாகவே எல்லாமே ஃபேஷன் சாரீஸ் தான். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி. இவங்க வந்து Vasundhara sarees product of Suchitra group. எல்லாமே ஒவ்வொரு கம்பெனிஸ், இந்த கம்பெனிஸை டேரெக்டாக இங்கே ஷோரூம் வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே. ஜவுளியெல்லாம் எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொன்னால், அந்த மில்லினியம் மால் 1, 2 அப்படி மால்கள் நிறையா இருக்குது. அந்த பஜாரில் போனீங்கன்னா மாலில் போய் ஒவ்வொரு கடையுமே பிராண்டு கடை இருக்குது. அந்த கடையில் போய் வாங்க. வேறு எங்கேயெல்லாம் ஆட்டோக்காரங்க கூட்டி போடுவாங்க, இங்கெல்லாம் போயிடறாங்க. இந்த மாதிரி மாலில் போய் ஒவ்வொரு பிராண்டுக்குமே தனித்தனி ஷோரூம் வச்சுருக்காங்க. அந்த ஷோரூமில் போய் உங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு வரலாம். சூரத்தில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. 50 ரூபாயிலேருந்து உங்களுக்கு சாரீஸ் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி உள்ள இடம் தான் சூரத், குஜராத்தில் உள்ள சூரத். அங்கே தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருக்காங்க. எல்லாமே ஹோல்சேல் கடை தான். ஒவ்வொரு பிராண்டுமே இருக்குது. ஒவ்வொரு வந்து பிராண்ட் வைஸாக நம்ம நிறையா இதில் டப்பாவில் பார்ப்போம் இல்லையா, ஒவ்வொரு ஒரு பிராண்டும் வச்சுருப்பாங்க இல்லையா, அதனால் ஒவ்வொரு பிராண்டுமே இருக்குல்ல. இந்து ஏகப்பட்ட பிராண்ட்ஸ் ஒவ்வொரு கடையுமே வச்சுருக்காங்க. அதுல்யா சாரீஸ் ஃபுல்லாக இவங்களை எல்லாமே கட்டி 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 வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே. இது மில்லினியம் மார்க்கெட் 2. இது இவங்க எவ்வளோ பெரிய கடைகள், எத்தனை காம்ப்ளெக்ஸ், பெரிய இது. இல்லை ஒவ்வொன்றுமே கடை செஞ்சுருவாங்க. அங்கேயிருந்து கட்டி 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 கீழே விட்டுறாங்க பாருங்களேன். எப்பா இது இந்தியா ஃபுல்லாக போகுது. இந்த பாருங்க, மாக்ரிபா ட்ரெண்ட்ஸ் ப்ரைவேட் லிமிடெட். ஒவ்வொரு பிராண்டு. இப்போ மாக்ரிபானா அவங்க சாரீஸ் அவங்க டப்பாலே மாக்ரிபா தான் போட்டு அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி சர்வேஷ் சக்தி பிரிண்ட்ஸ். உள்ளுக்குள்ள பாருங்க ஃபுல்லாகவே மாக்ரிபா சாரீஸ். மா ஜெயா சில்க் மில்ஸ்னு சொல்லி அவங்க ஒவ்வொரு கம்பெனிஸ், இவங்க கம்பெனி இவங்க பிராண்டில் இவங்க போட்டு அனுப்புகிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்காங்க. ஒருத்தர் டிசைன் சாரி, குர்தா, இப்படி ஒவ்வொருத்தருமே தனித்தனி டிசைன்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அப்படியே எஸ், எவ்வளோ ஸ்பீடாக பண்ணுறாங்க. இது வந்து சூரத்தில் வந்து அடுத்த அடி சூரத்தில் வந்து சாரீஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு டப்பா போகும் இல்லையா, அந்த டப்பாவில் எவ்வளோ ஸ்பீடாக கட கட கடன்னு பண்ணுறாங்க. அது சூப்பர் சூப்பர். இப்போ நாம் போலா பாய் fine that bye நாம் நாம் okay okay good bye. Ram bye. Okay, that's good. Super super, very speed. ஒரு பெட்டியை எப்படி போடுறாங்க பாருங்க. ஆமாம், அவ்வளோ ஸ்பீடு. ஒவ்வொரு பெட்டியும் ஒவ்வொரு ஸ்பீடாக பண்ணுறாங்க. ஆயிங்க, வெரி குட். இங்கே பாருங்க எப்படி இவன் ரெண்டு பெட்டி வைக்கிறான். கீழே ஒரு பெட்டி வைக்கிறானா, ரெண்டாவது பெட்டி வைக்கிறான். ரெண்டாவது பெட்டி வச்சுட்டான், அவன் இது பண்ணிடுறான். வெரி ஓகே. தனியா பாய், வெரி குட். தனியாவா? அச்சா, thank you thank you. ஃபுல்லாக பாக்ஸ் தான் ஏகப்பட்டது. உங்கள் வேலையே என்னென்னாக்க ஆர்டர் எடுக்க பாக்ஸ் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு பிராண்டு ஒரு 2000 பிராண்ட்ஸ்க்கு மேலே இருக்குது. ஏகப்பட்ட பிராண்ட் இருக்குது. இதுதான் ராகுல் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு. இது வந்து மில்லினியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட் 2, ரெண்டு மார்க்கெட் இருக்குது. அந்த எல்லா மார்க்கெட்லேயும் ஒவ்வொரு கடையாக வந்து அவங்க எல்லாமே பிராண்டு உடைய கடை தான் இருக்குது எல்லாமே. ராகுல் டெக்ஸ்டைல் மார்க்கெட் ஒன்று இருக்குது அப்படி இருக்குது. இங்கே ஃபுல்லாக ஹோல்சேல் தான். அவங்க சாரீஸ் கொண்டு வராங்க, கொண்டு வந்து இறக்கிட்டு திருப்பி இங்கேருந்து வெளியில் கொண்டு வராங்க. இங்கே ஃபுல்லாகவே ஒவ்வொரு பிராண்டு கடை ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. மகாதேவ், லக்ஷ்மி ராஜ், இது பாலாஜி, மகாலட்சுமி சாரீஸ், மா காயத்ரி சாரீஸ் எல்லாமே பிராண்டு, அவங்களோட ஓன் பிராண்டு சாரீஸ் பண்ணி அவங்க ஃபுல்லாகவே விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக பூரா மூட்டை மூட்டையாக கட்டி அவ்வளோ பெருசாக உள்ளுக்கு ஃபுல்லாகவே தான் கவர் போட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து கவர் போட்டுருக்காங்க. பாருங்களேன், மோலி சாரீஸ், திவாங் சாரீஸ், இது ஃபுல்லாக எல்லாமே கடை தான். நார்மலாக ஒவ்வொரு இது எடுத்தாலுமே ஃபுல்லாக சாரீஸ் தான் கொண்டு போகிறாங்க. எல்லாமே பாருங்கள், அப்புறம் மேலே பாருங்களேன், சூரத் இருக்குது, Sri Siam prints, Sathyam silk mills. Box போட்டோம் இல்லையா, அங்கே ஒரு பையனை பார்த்தேன் பாக்ஸ் போட்டது. இங்கே பொண்ணு பாக்ஸ் போடுது. பகி குருஜி கிரியேஷன். இந்த ஒவ்வொரு பிராண்டும் பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி ஃபுல்லாக பிராண்டு இங்கே போட்டுருக்காங்களா, தனியாக பிராண்ட் போட்டுருக்காங்க. எடுத்து எல்லாமே சரி, ஒரு ஒவ்வொரு பிராண்ட் சீரை போட்டுருக்காங்க. பையன் நல்ல சீரை போட்டாங்க. லாபம் நல்ல சாரி சேரீஸ், ஏகப்பட்ட சாரீஸ். இது மடிக்கிறதுக்காக, சேலையை மடிக்கிறதுக்காக இந்த மாதிரி மிஷின் ஒரு இது வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க, மேலே மேலே அமைக்கிறாங்க. அணிஞ்சு சேலையை வந்து ஈஸியாக மடிக்கிறாங்க. இதான் பாருங்களேன். Very good. Okay, தூக்கிட்டு போகிறாங்க பாருங்களேன். 1 2, இந்த பக்கம் 2, அந்த பக்கம் 2, அடுத்து மேலே ஒன்று 5.
5 பண்டலை தூக்கிட்டு போகிறாங்க. இதை தூக்கிட்டு போகிறாங்க. இது மதிய சாப்பாடு பவு பாஜி, அதை தான் சாப்பிட போகிறோம். வெங்காயம் கொடுக்குறாங்க, இங்கிட்ட ப்ரெட்டு கொடுக்குறாங்க, இங்கிட்டு வெங்காயம் கொடுக்குறாங்க. பாவு பாஜி லோக்கல் ஃபுட்டு, இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது சூரத்தில் உள்ள அனுமன் மந்திர். இந்த ஏரியாவே அனுமன் மந்திர்னு சொல்லுவாங்களே. இது வந்து பழைய காலத்து கோயில். அதில் சாமி இங்கே இந்த சைடு பூரா சாமி எல்லாம் கும்பிட்றாங்க. பாருங்களேன், இது காளி. ராம லக்ஷ்மண். இது வந்து சன்னி தேவ் அப்படிங்க பாருங்க. ஆக்சுவலாக நம்ம சன்னீஸ்வரன் சொல்ல முடியாது நம்ம ஏரியாவில், அதனால ஒரு சன்னி தேவ் அப்படின்னு சொல்கிறாங்க. சன்னி தேவ், சன்னீஸ்வரர் கோயில். இது மாதேஷ் சிவன் கோயில். நம்ம துவாரகா பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே மாதேஷ் அப்படின்னு சொல்லி சிவனை வச்சுருக்காங்க. கீழே வந்து ராமேஸ்வரம் சிவன். இது அவங்க சொல்ற, இது வந்து ராமேஸ்வரன் சிவன் அப்படின்றாரு இல்லையா. இது வந்து ராமேஸ்வரன் சிவனா ராமேஸ்வரம்.
ஓம் நமோ பகவதே பார்வதி பதே ஹர் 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 மகாதேவ் கி ஜெய். ஓம்
இது ரொக்கடியா மந்திர். அந்த அனுமார் கோயில் இருக்கு இல்லையா, அந்த அனுமார் கோயில் வெளியே ரொக்கடியா மந்திர் அப்படிங்கிறாங்க.
நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சூரத்தில் உள்ள ஒரு ஃபேமஸான அனுமன் மந்திர் வந்திருக்கு. இந்த ஏரியாவே அனுமன் மந்திர்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பழமையான மந்திர் இந்த அனுமன் கோயில். இந்த அனுமன் கோயில் தான் இங்கே வந்திருக்கோம். இது அந்த அனுமன் கோயில் எங்கே இருக்குன்னா சூரத்தில் இருக்குது. குஜராத் மாநிலத்தில் உள்ள சூரத் இந்த இடத்துல இந்த அனுமன். நண்பர்களே, மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.